பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அரசியல் பற்றி படிக்கிறதுக்காக மூணு மாதம் லண்டன் போயிருந்தார். படிப்பு முடிஞ்சு நேற்று முன்தினம் தான் வந்து தமிழ்நாடு திரும்பியிருக்காரு. சென்னை வந்த அண்ணாமலை வந்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அண்ணாமலை மூணு மாதம் வந்து நான் வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கான அருமையான வாய்ப்பு கிடச்சிதுங்க. என்னுடைய கட்சியும் வந்து பெரிய மனசு பண்ணி அனுப்பி வச்சாங்க. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் துறையின் கீழ் தான் வந்து நான் மூணு மாதம் படித்தேன். என் அரசியலை வந்து இன்னும் மேம்படுத்துவதற்கு அது வந்து உதவியாக இருந்துக்கு. இந்த மூன்று மாத காலத்தில் வந்து நிறைய அரசியல் மாற்றம் நடந்திருக்குங்க. நடிகர் விஜய் வந்து தன்னுடைய உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரினுடைய வருகையை வந்து நான் வரவேற்கிறேன். விஜய் வந்து திராவிட கட்சிகள் பேசும் சித்தாந்தத்தை தான் அவரும் பேசுகிறாரு. புதிதாக எதுவும் இல்லைங்க. விஜயினுடைய கொள்கை வந்து கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளினுடைய கொள்கைகளுக்கு ஒத்து போகுது. இதனால் யாருக்கு பாதிப்பு என்பதை வந்து மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமே வந்து பிடிச்ச நடிகராகவும் இந்திய அளவில் அதிகளவு வசூல் குவிக்கும் நடிகராகவும் விஜய் இருக்காரு. படிப்படியாக இருபத்தஞ்சு ஆண்டு காலம் தன்னை வந்து வளர்த்துருக்காரு. ஆனால் அரசியல் காலன்றது வந்து வேறங்க. அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு விஜய் எத்தனை முறை வெளியில் வந்திருப்பாரு? அரசியலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே வந்து ஆக்டிவாக இருக்கணும். வெற்றி தோல்வி வந்து வந்து செல்லும். ஆனால் தன்னை விஜய் எப்படி தயார் செய்து கொள்ள போகிறார் என்பதை வந்து அவர் தான் முடிவு செய்யணும். எங்களுக்கு யார் மீதும் பயம்லாம் கிடையாதுங்க. தற்போது திராவிட கட்சிகள் வந்து மூன்றாக பிரிஞ்சிருக்கு. பாஜகவினுடைய தேசிய வாக்கு வந்து அதிகரிச்சிருக்கு. விஜய் வந்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்போம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்காரு. திமுக எப்போதுமே வந்து குடும்பத்தை சார்ந்ததே இருக்குங்க. புதிய சிந்தனைகளுக்கெல்லாம் அங்கே இடம் இருக்காது. உதயநிதி வந்து நன்றாக செயல்பட்டால் பாராட்டுவோம், தவறாக செயல்பட்டால் விமர்சிப்போம், அவ்வளோதாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.